உணவு எண்ணெய் உற்பத்தி உயர்த்தும் திட்டம். நாம் அன்றாடம் உண்ணும் உணவில் எண்ணெய் முக்கிய அங்கம் வகிக்கிறது. விவசாயிகளுக்கு அதிக லாபம் ஈட்டித்தரக்கூடிய எண்ணெய் வித்து பயிர்களான நிலக்கடலை, எள், சூரியகாந்தி, சோயா மொச்சை, அமணக்கு, ஆமணக்கு ஆகிய பயிர்களின் சாகுபடியை பரவலாக்கம் செய்ய தொகுப்பு செயல்விளக்க திடல் அமைத்திடவும், நெல் தரிசில் எண்ணெய் வித்து பயிர்கள் சாகுபடி செய்வதை ஊக்குவித்திடவும் 2024-25 ஆண்டில் 45 கோடி ரூபாய் ஒன்றிய மாநில அரசு நிதி ஒதுக்கீட்டில் சுமார் 2,50,000 ஏக்கர் பரப்பளவில் இத்திட்டம் செயல்படுத்தப்படும். எள் சாகுபடி பரப்பு விரிவாக்கம் 2023-24 ஆண்டிற்கான வேளாண்மை நிதி அறிக்கையில் அறிவித்தபடி முக்கிய எண்ணெய் வித்து பயிர்கள் அதிகம் விளையும் மாவட்டங்கள் எண்ணெய் வித்து மண்டலமாக அறிவிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து 2024-25 ஆண்டில் எள் சாகுபடி பரப்பு மகசூலை அதிகரித்திட சுமார் 25,000 ஏக்கர் பரப்பளவிற்கு தேவையான இடுபொருட்கள், அறுவடை செலவினம் ஆகியவற்றிற்கு மானியம் வழங்க 3 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். சூரியகாந்தி சாகுபடி பரப்பு விரிவாக்கம் 2024-25 ஆண்டில் சூரியகாந்தி பயிரின் சாகுபடி பரப்பினை 12,500 ஏக்கர் அதிகரித்திட 2 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். ஆமணக்கு சாகுபடி பரப்பு விரிவாக்கம் அதிக விளைச்சல் தரும் வீரிய ஒட்டு ரக ஆமணக்கு சாகுபடியை 1500 ஏக்கர் பரப்பளவில் ஊக்குவித்திட 2024-25 ஆண்டில் 18 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். முக்கிய பயிர் வகைகள் எண்ணெய் வித்துகளை பரப்பு விரிவாக்கம் செய்யும் இத்திட்டத்திற்கான மொத்தம் 108 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும்.